நீ என்ன காவேரி கூட சேர்த்து வைப்பேன்லாம் நான் வெயிட் பண்ணல. எனக்கு உன்னோட தயவும் தேவையில்லை. காவேரி இப்போ ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்ல இருக்கா. கான்ட்ராக்ட் மேரேஜுக்குள்ள இருந்தாலும் இப்போதைக்கு அது அவளுக்கு ஒரு மாதிரி சேஃப் ஜோன். அதனால அவளுக்கு இப்போ பெருசா கிளாரிட்டி இருக்காது. கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் அடுத்த செகண்ட் ரியாலிட்டி என்னன்னு ஃபேஸ் பண்ணுவாள்ல, அப்ப அவளுக்கு சாஞ்சுக்க ஒரு தோள் தேவைப்படும். அந்த நேரத்துல அவளுக்காக நான் நிப்பேன்.
டேய் டேய் டேய், வாய்ப்பில்லை ராஜா. இங்க பாரு, நீ நினைச்சிட்டு இருக்கிற காவேரி இப்போ
ஓஹோ, காவேரி பத்தி என்ன தெரியும் உனக்கு? இப்ப நீ சொல்லு, காவேரி பத்தி என்ன தெரியும் உனக்கு? சொல்லு, சும்மா சொல்லு. இப்ப நீ சொல்ற காவேரி பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஹேய் ஹேய், அவன் என் பொண்டாட்டியா? She is my wife. ஐயோ, என்னத்த உனக்கெல்லாம் நான் சொல்லி, அவளால இனிமே எனக்கு பொண்டாட்டியா மட்டும்தான் இருக்க முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். பாரு, காவேரி என்னால எந்த ரீசனுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. அவதான் என் உலகம். She is my love. இதை நம்ம எப்படி வைக்கிறது? She is my love, love. நான் தான் அவளுக்கு எல்லாம். போதுமா? நானா இன்டைரக்டா விஷயத்த உங்ககிட்ட கன்வே பண்ணலான்னு பார்த்தா உனக்கு எல்லாத்தையும் அப்படியே படம் வரைஞ்சு பாகம் குறிச்சாதான் புரியும் போல இருக்கே. லவ்யா? புரியல? Love love. ஹாஸ்பிட்டல்ல இருந்து உன்னை நான் அனுப்பப்பவே உனக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கணும். ஆனா நீ புரிஞ்சு புரியாத மாதிரியே இருக்கியே.
கரெக்டு தான், நீ ஏதோ வேற மாதிரி பிஹேவ் பண்றேன்னு தெரிஞ்சது. ஆனா இப்படி ஒரு விஷயத்த சத்தியமா நான் எதிர்பார்க்கல.
இந்த பாரு, நான் ஓப்பனாவே உங்ககிட்ட சொல்லிடுறேன், சீரியஸா சொல்றேன். இப்ப காவேரி விஷயத்துல இருந்து நீ மூவ் ஆன் பண்றதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
அப்போ அந்த கான்ட்ராக்ட்?
யோ, என்ன கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னு? நாங்க தான் மனசளவுல புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, இன்னும் எதுக்கு அந்த கான்ட்ராக்டே புடிச்சு தொங்கிட்டு இருக்க? கான்ட்ராக்ட்ன்ற பேரை கேட்டால் கடுப்பாகுது.